எதற்கெடுத்தாலும் புலம்பக்கூடிய மனிதரா நீங்கள்? அப்பொழுது உங்களுக்கு தான் இந்த கதை. வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் ஏழை மனிதன் ஒருவர் இருந்தார். அவர் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டே இருப்பது. அவருடைய நேரத்தையும் வீணாக்கி மற்றவருடைய நேரத்தையும் வீணடிப்பார். புலம்புவதால் ஒரு பயனும் இல்லை. ஒருவரை பார்க்கும் போதெல்லாம் புலம்புவது, அவருடைய கஷ்டம், இயலாமை, புலம்பிக் கொண்டே இருப்பது. இவர் வந்து பேசுவதை யாருமே விரும்பவில்லை. ஒரு நாள் நம் கஷ்டத்தை கேட்க கூட யாருமே இல்லை என்று அழுது கொண்டிருந்தார். அவர் வீடு ஒரு ஆற்றங்கரையில் இருந்தது. நீர் அருந்த வந்த ஒரு ஞானி அவர் புலம்புவதை பார்த்து, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதரும் தன் கஷ்டங்கள் அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். வயிற்று பசிக்கு உணவு இல்லை, உடுத்திக்கொள்ள துணி இல்லை, வாழ்க்கை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என்று ஞானியிடம் கூறினார். அட, இவ்வளவுதானா உன் பிரச்சனை? நான் தீர்த்து வைக்கிறேன் என்று சொன்னார் ஞானி. சொன்னவுடன் அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றார் அந்த மனிதர். அதற்கு ஞானி, உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும் என்று கேட்டார். அதற்கு அவர், நான் எல்லா வேலையும் செய்வேன் என்றார். ஞானியும், சரி, உன் வீட்டைச் சுற்றியுள்ள நிலம் யாருடையது என்றார். அது அனைத்தும் என்னுடையதுதான் என்றார் மனிதர். இவ்வளவு நிலத்தையும் வைத்துக்கொண்டு ஏன் விவசாயம் செய்யவில்லை என்றார் ஞானி. அதற்கு அந்த மனிதர், நான் ஒருவரே எப்படி செய்வது என்றார். அதற்கு ஞானி, உன்னால் முடியாது என்று நினைப்பதால் தான் நீ இவ்வளவு கஷ்டப்படுகிறாய். நீ ஒரு கணம் கண்ணை மூடி நினைத்து பார். நீ எங்காவது வெளியில் சென்று இருப்பாய். அப்போது ஒரு கண்ணோ காலோ ஏன் கைகளே இல்லாமல் கூட கஷ்டப்படுபவரை பார்த்திருப்பார். அவர்கள் அவ்வளவு கஷ்டத்திலையும் வாழ வேண்டும் என்று வெறியோடு வேலை செய்வார். இப்போது சொல், உன்னால் முடியுமா முடியாதா என்றார் ஞானி. அதற்கு மனிதன், நான் செய்கிறேன் என்றார். தனது வீட்டில் உள்ள சிறு தானியங்களை விதைக்க ஆரம்பித்தார். அது முளைத்து வருவதை பார்த்து அவருக்கு மிகவும் சந்தோஷம். அதற்கு தண்ணீர் பாய்ப்பது, உரம் போடுவது, களை எடுப்பது என்று அவர் வாழ்க்கையை தோட்டத்திலேயே கழித்தார். இதற்கு முன்னாடியெல்லாம் அவன் ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பார். அவருக்கு உறக்கம் கூட வராது. இப்போது இவ்வளவு வேலையிலும் உற்சாகமாகவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார்.
இப்போது அவர் புலம்புவதை கூட நிறுத்திவிட்டார். யாரேனும் வந்தால் கூட அவருக்கு பேசவே நேரமில்லை. சிறு கோழிகளும் தன்னிடம் இருக்கும் பணத்தில் வாங்கிவிட்டார். ஞானி ஒரு நாள் அவரை பார்க்க அவர் வீட்டிற்கு வந்தார். இப்போது உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று ஞானி கேட்டார். அதற்கு மனிதர் சொன்னார், என்னிடம் பணம் இல்லை, துணி இல்லை, நான் ஆனாலும் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் என்றார். அதற்கு ஞானி சொன்னார், நீ உன் வாழ்க்கையில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டார். உன் வாழ்க்கையில் ஏழ்மை என்பது பணம், துணி, சாப்பாடு கிடைக்காமல் இருப்பது இவையல்ல, உன்னுடைய நேரம்தான். இதைதான் இவ்வளவு நாட்களாக தொலைத்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கை மாறும் என்று ஞானி கூறினார். இப்படிதான் சில மனிதர்களும் பொன் போன்ற காலத்தையும் நேரத்தையும் பேசி பேசி வீணடிப்பார்கள். அவர்கள் செய்யும் செயலை பொறுத்தே அவர்களுடைய வாழ்க்கை மாறும். நம் வாழ்க்கை நம் கையில்தான் உள்ளது. நீ எதை விதைக்கிறாயோ அதுவே விளையும். நல்லது செய், நல்லதே நடக்கும் என்று ஞானியும் அந்த மனிதருக்கு சில அறிவுரைகளை கூறிவிட்டு கிளம்பினார். இதுபோலதான் நாமும் கிடைக்கும் நேரத்தையெல்லாம் வீணாக்குவது, பிறகு கஷ்டம் மட்டுமே நம் வாழ்வில் இருக்கிறது என்று புலம்புவது. அதுவும் பெண்களாக இருந்தால் அவ்வளவுதான். இதனால் நம் நேரம் வீணாவதுடன் மனக்குழப்பத்திற்கும் ஆளாகும். கடினமான உழைப்பும் திறமையும் தான் வாழ்வில் நம் உயர்ந்த இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும். முயற்சி செய்யாமல் புலம்பிக் கொண்டே இருக்கும் மனிதர்களிடையே அறிவுரை கூறி பாருங்கள். அவர்கள் கேட்கவில்லை என்றால் அவர்களிடம் விலகிச் செல்லுங்கள். இதுவே மனிதராகிய பிற மனிதராகிய பிறந்த நம் அனைவருக்கும் நல்லது. இப்படிக்கு உங்கள் தோழி சந்தியா. இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.